நமச்சிவாய். உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தே ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய தையல் நாயகி அம்பாசமேத வைத்தீஸ்வர வைத்தியநாத பெருமானுடைய திருவடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ சொர்ணாம்பிகை அம்பாசமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி என்னுடைய இந்த நாயடியன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய Sri Varahi Bhakthi டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. ஆதித்யாய சோமாஜா மங்களாஜ புதாதச்சா குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களையும் இந்த பிரபஞ்சத்தையும் வணங்குகிறேன். அன்பு நேயர்களே, அன்பு பக்தர்களே, நாம் இப்பொழுது காண இருக்கக்கூடிய தலைப்பு சனி பெயர்ச்சி. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சனி பெயர்ச்சி. ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய எல்லா ராசி அன்பர்களும், உலக மக்கள் அனைவரும், நீங்கள் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும், ஏன்னா கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு இதெல்லாம் படுமோசமாக இருந்திருக்கு. பல விஷயங்கள் அதல பாதாளத்திற்கு கொண்டு சென்றிருக்குன்னா, ஒரு பக்கம் வருமானம் வந்திருக்கும், ஒரு பக்கம் சாமி வாரி வழங்கியிருப்பார், ஆனால் மொத்தத்தையும் பிடுங்கின்னு விட்டுட்ருப்பார். என்ன கொடுத்தாரோ கொடுத்ததற்கு மேலாக எல்லாத்தையும் இழந்துட்டு ஏமாந்துட்டு வெளியில் வந்து வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராத்திரி பகலாக கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைச்ச பணங்காசுகள் எல்லாம், காசு பணங்கள் எல்லாம், கஷ்டப்பட்டு சம்பாரித்த காசு பணங்கள் கூட கைவிட்டு விலகி வெளியேறி அது எங்கேயோ ஒரு இடத்துல நின்று வேடிக்கை பார்க்கக்கூடிய, உங்களுக்கு பயன்படாமல் வெளியில் நின்று வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு கடுமையான சூழ்நிலைகள். நிறைய அரசியல் தலைவர்கள் நாம் பார்க்குறோம். எத்தனையோ அரசியல் தலைவர்கள் உயர்ந்த நிலை, மேஷ ராசியில், மிதுன ராசியில், கன்னி ராசியில் இதெல்லாம் நாம் பார்க்குறோம். முக்கியமான அமைச்சர் பெருமக்கள், அரசியல் தலைவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட இந்த சனி பகவான் சனி ராகு தொடர்பு ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியை, ஒரு ஷேக் பண்ணி ஒரு ஆட்டத்தை காமிச்சு கொடுத்துடுது. அதே போல் ஆன்மீக பெரியோர்கள் அவங்களையும் நாம் பார்க்குறோம். மடாதிபதிகளாக இருக்கலாம், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம். ஆன்மீக பெரியோர்கள் அவங்களுக்கும் ஒரு விதமான பதற்றம், தேவையில்லாத ஒரு சில விஷயங்கள், அவங்களுக்கும் ஒரு சில விஷயங்கள் மாற்றமாக நடந்திருக்கும் நிர்வாகம். அதே போல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, தொழில் செய்யக்கூடியவர்கள், தொழிலில் எக்கச்சக்கமான மாற்றங்கள், கொஞ்சம் நஞ்சமான மாற்றங்கள் இல்லை. தேவையில்லாத மனசில் ஒரு விதமான பயம்.
மனசில் எப்போதும் ஒரு விதமான பயம் இருந்து கொண்டே இருப்பது, தேவையற்ற பயம், மனக்குழப்பங்கள், வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏமாற்றம். நீங்கள் உழைச்சி சிறு வயசுலேருந்து உழைச்சி அந்த குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு இல்லை ஒருத்தருக்காக உயிரை விட்டு அப்படியெல்லாம் செஞ்ச ஒரு விஷயம் கடைசியில் உங்களுக்கு ஒரு அங்கே ரெகக்னைஸ் இல்லை, ஆத்தரைஸ் இல்லை, ஒரு ஏமாற்றம் ஒரு ஏமாற்றம் வருது அப்படின்னு சொன்னாக்கா அப்போ எப்படி இருக்கும்? அப்போ இந்த சனி பெயர்ச்சியால் ஏழரை சனி இருக்குது, கண்டக சனி இருக்குது, அஷ்டம சனி இருக்குது, அர்த்தாஷ்டம சனி இருக்குது, கண்டக சனி இருக்குது. அப்போ இந்த ஆறு விதமான சனிகள் இப்போ யாருக்கு? இப்போ இந்த சனி பெயர்ச்சியால் மேஷராசிக்கு சனி பெ சனி ஏழரை சனி ஆரம்பம், மீன ராசிக்கு ஜென்ம சனி ஆரம்பம், சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி ஆரம்பம், கன்னி ராசிக்கு கண்டக சனி ஆரம்பம், தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி ஆரம்பம். இப்போ யாரெல்லாம் விடுபடுறாங்க? மகர ராசி ஏழரை சனியிலேருந்து கம்ப்ளீட்டாக வெளியில் வந்துடுறாங்க. ரிஷபத்துக்கு சனியுடைய பார்வைப்படுது. சிம்ம ராசி என்பவர்கள் கண்டக சனியிலேருந்து வெளியில் வராங்க. கடகராசி என்பவர்கள் அஷ்டம சனியிலேருந்து வெளியில் வராங்க. விருச்சக ராசி என்பவர்கள் அர்த்தாஷ்டம சனியிலேருந்து வெளியில் வராங்க. அப்போ இந்த பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சியால் என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்க போகுது, என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நிகழப்போகுது அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக உங்கள் ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களே, உங்களெல்லாம் துன்பத்திலிருந்து விடுதலை. உங்கள் எல்லாருக்கும் துன்பத்திலிருந்து விடுதலை. ஏன் நாம் அப்படி சொல்கிறோம் அப்படின்னு கேட்டாக்கா, ரிஷபராசி என்பவர்களே, உங்களுடைய கஷ்டங்கள் என்னன்னு எனக்கு தெரியும். எத்தனையோ அரசியல் தலைவர்கள், மடாதிபதிகள், ஆன்மீக பெரியோர்கள், ஆன்மீகம்னா எல்லா இடத்துலையும், இஸ்லாமத்துலேயும் இருக்காங்க, கிறிஸ்தவத்துலேயும் நம்ம இடத்துல இருக்கிறாங்க, கிறிஸ்தவத்துலேயும் அந்த பாதிரியாராக இருக்கக்கூடியவர்கள், அவங்களுக்கும் ப பல சட்ட சிக்கல்கள் இருக்குது. அதுபோல் ஆன்மீக பெரியோர்கள், அரசியலில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், பெரிய பெரிய நிறுவனங்கள், கட்டுமான நிறுவனங்கள், கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஃபீல்டில் பில்டர்ஸாக அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கக்கூடியவர்கள், கார்ப்பரேட் நிறுவனங்கள். அப்போ ரிஷப ராசி அன்பர்களே, உங்களுக்கெல்லாம் துன்பத்திலிருந்து விடுதலை. ஏன் சாமி அப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, ரிஷபராசி என்பர்கள் எந்த அளவுக்கு வருமானம் இன்மை, வருமானமே நின்று போச்சு சாமி. மாதம் ஒரு நாலு லட்ச ரூபா வாடகை வந்திருந்தது, அல்லது மாதம் ஒரு நாலு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா வருமானம் வந்திருந்தது, அது இப்போ முப்பதாயிரமாக குறைஞ்சி போச்சு. அப்போ எப்படி இருக்கும் அந்த ஃபேமிலி சுச்சுவேஷன், எப்படி இருக்கும், அவங்க தேவைகள் எப்படி குறைஞ்சி போயிருக்கும்?
புரியுதுங்களா? அந்த அளவுக்கு வருமானம் குறைவு, ஸ்டாப் ஆகிடும் அப்படின்னு நின்று போயிடுறது. அல்லது நாலு மாதமாக சம்பளம் வரல, அல்லது பணம் காசு கொடுத்த சாமி கொடுத்த இடத்துலேருந்து பணம் வரல, இதெல்லாம் ரிஷபராசிக்கு சிக்கலில் போய் மாட்டின்னு இருக்கும். கொடுத்த இடத்துலலாம் போய் சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்கு. அவருக்கு சொல்லி பிரயோஜனங்க, அவரே கஷ்டப்படுறாரு, அவரு கஷ்டத்தை கேட்கறதுக்கு நாம இருக்கோம். அப்போ இது போன்ற கஷ்டங்களில் இருக்கக்கூடிய மெயினாக பண சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய ரிஷப ராசி நேயர்களே, இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு எழுபது சதவிகிதம் நன்மை செய்யும். ரிஷபத்துக்கு எழுபது சதவிகிதம் நன்மை செய்யும். ஏன் நாம் இப்படி சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ரெண்டு விஷயம் நடக்கும் போது, மூணு விஷயம் நடக்கும் போது, இந்த சனி பெயர்ச்சி சனி பகவான் உங்கள் ராசியை மூணாவது பார்வையாக பார்க்க போகிறாரு. சனி பார்க்க போகிறாருங்க. இப்போது ரிஷபராசிக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம், அவங்க ஏன் இவ்வளோ சட்ட சிக்கலில் இருக்காங்க? கஷ்டம்னா கொஞ்சம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான துன்பங்கள். ஒரு அரசு அதிகாரிகளாக ஒரு சப் ரிஜிஸ்டராக இருப்பார், அப்படின்னா ஒரு பொதுப்பணித்துறையில் ஒரு அதிகாரியாக இருப்பார், எஸ்டிஓவாக இருக்கலாம், இஓவாக இருக்கலாம், இல்லை ஒரு சேர்மன், டைரக்டர், ஜிஎம், ஏதோ ஒரு நல்ல ஒரு உயர்ந்த போஸ்டிங்கில் இருக்கீங்க, செக்ரட்டரி, சீஃப் செக்ரட்டரி, காவல்துறை அதிகாரிகள், ஐஏஎஸ், ஐபிஎஸ். இப்போ இந்த ரிஷபராசியில் எல்லாமே நம்ம இடத்துல வாராகி இடத்துல நம்பி வந்தவங்க ஏராளம், வந்து ஜெயிச்சவங்க ஏராளம், உயர் அதிகாரிகள். அவங்க எல்லாருக்குமே கூட தேவையில்லாத சட்ட சிக்கலில் போய் அவங்க மாட்டிக்கிறாங்க. நேம் ஸ்பாயில் ஆகிறது, பேர் கெட்டு போகிறது, அப்படி இல்லைன்னா தேவையில்லாத கலகங்கள், அந்த கலகத்தின் மூலமாக வரக்கூடிய வீண்பழி அவமானங்கள், அல்லனா கவர்மெண்ட் மூலியமாக வரக்கூடிய அரசியல் ரீதியாக வரக்கூடிய ப்ரெஷர்ஸ். எத் ஒரு அதிகாரியை அன்னைக்கு நம்ம இடத்துல கேட்கிறார், உயர்ந்த பொறுப்பில் இருக்காங்க, சொன்னால் அவங்களுக்கே தெரிஞ்சிடும், சாமி நான் ஜாபை ரிசைன் பண்ணிடலான் இருக்கேன். பண்ணிட்டாரு, நான் ஜாபை ரிசைன் பண்ணலான் இருக்கேன், ரொம்ப ப்ரெஷராக இருக்குது சாமி, என்னை இதை செய்ய சொல்லி வற்புறுத்துறாங்க, என்னால் முடியல, நான் அதுலேருந்து விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த என்கொயரிலேருந்து அவங்க விலகிக்கிறாங்க. அப்போது இந்த மாதிரியான அரசியல் ரீதியாக வரக்கூடிய அழுத்தங்கள், அல்லது நீங்கள் ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான மன அழுத்தங்கள், மனக்குழப்பம், ப்ரெஷர், டிப்ரெஷன், அடுத்து நான் என்ன செய்யறதுனே எனக்கு தெரியலிங்க, பெரிய மனக்குழப்பம், அடுத்து நான் என்ன செய்யறதுனே எனக்கு தெரியல சாமி, நான் அப்படியே ஸ்ட்ரக் ஆகி நிற்கிறேன்.
அப்போ இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடிய ரிஷபராசி நேயர்கள் நீங்கள் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். குடும்ப பெண்களாக இருக்கலாம், வீட்டு வீட்டில் இருந்து ஒர்க் ஒர்க் ஃப்ரம் ஹோமாக இருக்கலாம், தனியார் வேலையாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம், வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், வெளிநாட்டில் தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், கலைத்துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், அல்லது டாக்டர்ஸ், ஆடிட்டர்ஸாக இருக்கலாம், ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்களாக இருக்கலாம், தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், கம்பெனிகளாக இருக்கலாம். நீங்கள் ஏ முதல் இசட் வரை யாராகவே ரிஷபராசியா, அப்போ உங்களுக்கு மனசில் இருக்கக்கூடிய பெரிய குழப்பம், மன பயம், கால தாமதம், அதெல்லாம் உடச்சி வெடித்து வெளியில் வரக்கூடிய தருணம். உடைத்து வெடித்து வெளியில் வரக்கூடிய தருணம். உங்கள் ஒரு பெரிய புண்ணு இருக்குது, ஒரு கட்டி இருக்குது, ரொம்ப நாளாக அது உங்களை இம்சை பண்ணிட்டு வலிச்சு உயிர் போகுது, தூங்க முடியல, இப்படி திரும்பி படுக்க முடியல, அந்த வலி, ரண வேதனை, அந்த கட்டி வெடிச்சதுன்னா என்ன ஆகுங்க? ஒரு நாள் தான், மரணம் ரெண்டாவது நாள்லேருந்து நீங்கள் நிம்மதியாக தூங்கலாம். அப்போது ரிஷபராசி என்பர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியும். அந்த அளவுக்கு ரிஷபராசி என்பர்கள் நம்முடன் நெருங்கி பழகுகிறார்கள். வரக்கூடிய ஃபோன் கால்ஸில் அதிகமாக ரிஷபராசி என்பர்களுடைய ஃபோன் கால்ஸ் தான் அதிகம், உலகம் முழுவதிலும் இருந்து. மெயினாக யூரோப் கண்ட்ரிலேருந்து, யூகேல, ரஷ்யா, அப்போது யூரோப் கண்ட்ரிலேருந்து அதிகமான கால்ஸ் வருது. அதே போல் யூஏஇ, இந்த பக்கம் கனடா. அப்போ வெளிநாடுகளிலிருந்து ரிஷபராசி என்பவர்கள் அதிகமான நபர்கள், சிங்கப்பூர். அப்போ ரிஷபராசி என்பவர்களே, உங்களோட அதிகம் நெருங்கி பழகியவன் நான் என்ற முறையில் சொல்கிறேன். அதே போல் வேலை வாய்ப்புகளில் நல்ல உயர்வுகள் ஏற்படும். ஏதோ சனிப்பெயர்ச்சி மூணாவது பார்வையாக பார்க்கிறாரு, பார்க்கும் இடம் பாழாகும்னு யாராவது சொன்னாங்கன்னா நம்பாதீங்க. உச்சி மலை வேப்ப மரத்தில் உச்சியில் நின்று பேயொன்று ஆடுதுன்னு விளையாட போகும்போது சொல்லி வைப்பாங்க, நம்பாதீங்கன்னு எம்ஜிஆர் ஒரு பாட்டில் சொல்லியிருப்பார். அதை போல ரிஷபராசி என்பர்களே, மூணாம் இடமாக சனி பகவான் பார்வைப்படப்போது, சனி பார்க்கும் இடம் பாழாகும்னு யாராவது சொன்னாங்கன்னா நம்பாதீங்க. இல்லைப்பா எனக்கு நல்லது தான்ப்பா நடக்கும், எங்கள் சாமி சொல்லியிருக்காருப்பா எனக்கு நல்லது தான்ப்பா நடக்கும்னு கான்ஃபிடென்ட்டாக இருங்க. கடன் சுமையாக இருக்கலாம், கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம், சொத்து பிரச்சனைகளாக இருக்கலாம், மெயினாக இட பிரச்சனைகள், இட தோஷங்களாக இருக்கலாம்.
ஒரு பூமியை போய் தொட்ட சாமி, அந்த பூமி வாங்கல அன்றைக்கெலாம் ஒருத்தர் சொல்கிறார், ஐம்பது கோடி அறுபது கோடி போட்டு நான் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு ஃபேக்ட்ரி கட்டி வச்சிருக்கேன் சாமி, நல்லா போயிட்டு இருந்தது. குடோனுக்காக அப்படி பக்கத்தில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு ஏக்கர் வாங்கினேன். அந்த வாங்கினதுல இருந்து தான் எனக்கு பிரச்சனை, ஐம்பது கோடி அறுபது கோடி அப்படியே நிற்குது அப்படின்னு சொல்கிறார். அப்போ பாருங்கள், இட பிரச்சனை. நல்லா போயிட்டு இருந்த கம்பெனி ஃபேக்ட்ரி ஐம்பது கோடிக்கு மிஷினே போட்டிருக்காரு. புரியுதுங்களா? அந்த ரெண்டு ஏக்கர் வாங்கின நேரம் அந்த பூமி இவருக்கு ராசியாக இல்லை. இதெல்லாம் இடதோஷத்தை குறிக்கக்கூடியது. அது சின்ன இடமா இருக்கலாம், சின்ன கடையாக இருக்கலாம், ஒரு சின்ன தோட்டமாக இருக்கலாம், பத்துக்கு பத்து ஒரு இடமாக இருக்கலாம். அதெல்லாம் இடதோஷத்தை குறிக்கும். இதை போல் மறைமுகமான தோஷங்கள், மறைமுக சூக்ஷமமான தோஷங்கள், இதெல்லாம் நீங்கள் அதுக்கு தான் நம்ம உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்குறது. அப்போ உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்னு அப்போ தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஆகவே ரிஷபராசினியர்களை எழுபது சதவிகிதம் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்பாகவே உள்ளது. உங்களுக்குள்ள எந்த மாதிரியான சந்தேகங்கள், கேள்விகள் இருந்தாலும் நிச்சயமாக உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அதை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.